அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன், இது உங்கள் Ramsan Academy. நண்பர்களே, நம்ம பாருங்க பிஜிடிஆர்பிக்கான daily psychology 10 questions and Tamil 10 questions தான் நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கோங்க. ஓகேங்களா? அதில் இன்னைக்கு நம்ம தமிழில் ஆறாவது கொஸ்டின் தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ வாங்க கைஸ், நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ அதுக்கு முன்னால் நம்ம சேனலுக்கு யாருன்னா புதுசாக வந்தால் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் அப்படின்றதையும் கொடுத்துங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உடனடியாக உங்களுக்கு வந்துட்டு இருக்கும். ஓகேங்களா? சரி, நம்ம லாஸ்ட் வீடியோ ஒரு கொஸ்டின் கொடுத்துருந்தோம். அதுக்கான ஆன்சர் இப்போ பார்த்துட்டு நம்ம இந்த வீடியோக்கான 10 கொஸ்டின்ஸ் பார்க்கலாம் பாருங்க. எழில் முதல்வன் அவர்களுக்கு சாகித்ய அகாதமி விருது பெற்று தந்த நூல் எது அப்படின்றத நம்ம வந்து லாஸ்ட் வீடியோவில் கேட்டிருந்த கேள்வி. இதுக்கான ஆன்சர் என்னங்க? ஏ புதிய உரைநடை. பி தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ புதிய உரைநடை அப்படின்ற நூலுக்காக தான் அவருக்கு சாகித்ய அகாதமி விருது வந்து கிடைச்சிருக்கும். அப்ப பி தான் வந்து இதுக்கான ஆன்சர். ஓகே, இப்போ நம்ம இன்னைக்கான 10 கொஸ்டின்ஸ் பார்க்கலாம் பாருங்க. ஸோ நான் ஏற்கனவே சொன்ன போல நீங்க தமிழ் புக்கை படிச்சிருந்தீங்க அப்படின்னா ஸோ இதை நீங்கள் ஒரு டெஸ்ட் போல நீங்கள் வந்து அட்டன் பண்ணலாம். உங்களுக்கு இன்னும் வந்து பயனுள்ளதாக வந்து இருக்கும். சரி, நம்ம போகலாம் பாருங்க. நீங்கள் ஒரு டெஸ்ட் போல கூட அட்டன் பண்ணுங்க. உங்களுக்கு இன்னும் அது இன்னும் மெமரிஸ் வந்து இன்னும் அதிகமாக உட்காரும். வாழையும் கமுகமும் தாழ்குமை தெங்கும், சாரி தாழ்குலை தெங்கும் மாவும் பலாவும் சூடெடுத்து ஓங்கிய தென்னவன் சிறுமலை திகழ்ந்து தோன்றும் என குறிப்பிடும் நூல் எது? சூப்பர். இதுக்கான ஆன்சர் எதுங்க? சிலப்பதிகாரம். ஓகேங்களா? சிலப்பதிகாரத்துல காடுகான் காதை, சிலப்பதிகாரத்துல காடுகான் காதை அப்படின்ற காதையில தான் வந்து பார்த்தீங்கன்னா அது குறிப்பிடப்பட்டிருக்கும். இந்த சிறுமலை அப்படின்ற மலையை தான் குறிப்பிட்டிருப்பாங்க. இது எந்த மாவட்டத்துல இருக்குதுன்னா திண்டுக்கல் மாவட்டம். ஓகேங்களா? ஸோ அது சார்ந்த தகவல் எல்லாத்தையும் நான் சொல்லிட்டேன். ஏன்னா எந்த எந்த நூல்ல எந்த காதையில கேட்டுக்கிறோம் கேட்கலாம். உள்ள போய் கேட்கணும்னா காடுகான் காதை. ஸோ எந்த அந்த திருமலை அப்படின்றது எந்த மாவட்டத்துல இருக்கு அப்படின்னா திண்டுக்கல் மாவட்டத்துல வந்து காணப்படக்கூடியது. அடுத்து சார்பெழுத்துக்கள் எத்தனை வகைப்படும்? சார்பெழுத்துக்கள் எத்தனை வகைப்படும்? ஸோ நம்ம ஏற்கனவே பார்த்திருப்போம். உயிரெழுத்துக்கள் 12, மெய்யெழுத்துக்கள் 18 சேர்ந்து முதல் எழுத்துக்கள் சொல்லுவோம். அந்த முதல் எழுத்தை சார்ந்து வரக்கூடிய எழுத்துக்கள் தான் சார்பு எழுத்துக்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த சார்பு எழுத்துக்கள் மொத்தம் எத்தனை வகைப்படும் அப்படின்னா 10 வகைப்படும். ஓகேங்களா? அப்ப இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? பி தாங்க இதுக்கான ஆன்சர். உயிர்மை, ஆயுதம், உயிரளபடை, ஒற்றளபடை, குற்றியலுகரம், குற்றிய லிகரம், ஐகார குறுக்கம், ஔகார குறுக்கம், மகர குறுக்கம், ஆயுத குறுக்கம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணப்படும்? இந்த சார்பு எழுத்துக்கள் வந்து 10 வகைப்படும். ஓகேங்களா? அடுத்து உயிரளபடை எத்தனை வகைப்படும்? பாருங்க, சார்பெழுத்துக்கள்ல ஒரு வகை தான் உயிரளபடை. அந்த உயிரளபடை மறுபடியும் எத்தனை வகைப்படும்? ஸோ உயிரளபடைனா ஒரு செய்யுள்ள என்ன பண்ணக்கூடியது, ஒரு நெட்டெழுத்து வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு இனமான குற்றெழுத்துக்கள் அதன் பின்னாலே வந்து ஒரு நீண்டு ஒலிக்கத்தான் சொல்லுவாங்க உயிரளபடை அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த உயிரளபடையை பொறுத்தவரையிலும் இது 3 வகைப்படும். ஓகேங்களா? அப்ப இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? பி தாங்க இதுக்கான ஆன்சர். செய்யுள் இசை அளபடை, இன்னிசை அளபடை, சொல்லிசை அளபடை அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணப்படும்? உயிரளபடை 3 வகைப்படும்.
ஒரு செய்யுளில் ஓசை குறையும் போது அதனை நிறைவு செய்ய நெட்டெழுத்துக்கள் அளபெடுப்பது டேஷ். ஒரு செய்யுள்ல ஓசை குறையுதுங்க. ஒரு செய்யுள்ல ஓசை குறையிறப்போ அதனை நிறைவு செய்யறதுக்காக அங்க இருக்கக்கூடிய நெட்டெழுத்துக்கள் என்ன பண்ணும்? அளபெடுக்கும். அப்படி அளபெடுக்கக்கூடிய அந்த அளபடியை எவ்வாறு அழைக்கப்படுகிறது? சூப்பர். எப்படி அழைக்கப்படுதுங்க? செய்யுளிசை அளபடை அப்படின்னு அழைக்கப்படுதுங்க. அப்ப ஏதா வந்து இதுக்கான சரியான ஆன்சர். அப்ப இந்த வேர்டு நல்லா நீங்க ஞாபகம் வச்சுங்க. ஒரு செய்யுளில் ஓசை குறையும் போது, ஸோ ஒரு செய்யுள்ல ஓசை குறையிறப்போ அதை ஃபில் பண்றதுக்காக நெட்டெழுத்து அளபெடுத்தா அதை நான் சொல்றாங்க செய்யுள் இசை அளபடை அப்படின்னு சொல்றாங்க. ஓகேங்களா? அடுத்து இசை நிறை அளபடை எனப்படுவது எது? இசை நிறை அளபடை எனப்படுவது எது? சூப்பர். இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? செய்யுள் இசை அளபடை தான். ஏன்னா செய்யுள் இசை அளபடை தான் எப்படி அழைக்கப்படுது? இசை நிறை அளபடைன்னு சொல்லப்படுது. இப்பதான் நம்ம பார்த்தோம், செய்யுள்ல ஓசை குறையிறப்போ அந்த ஓசையை நிறைவு செய்யறதுக்காக என்ன பண்ண போகுதுங்க? ஒரு நெட்டு எழுத்து அளபெடுக்கும் போது. அப்படி நெட்டு எழுத்து அளபெடுக்கிறது நம்ம என்னன்னு சொல்றோம்? செய்யுள் இசை அளபடைன்னு சொல்றோம். அந்த செய்யுள் இசை அளபடைக்கு இன்னொரு பேர் தான் வந்து பாத்தீங்கன்னா இசை நிறை அளபடை. என்னதுங்க? இசை நிறை அளபடை. செய்யுளில் ஓசை குறையாத இடத்திலும், ஸோ செய்யுள்ல வந்து ஓசை குறையலைங்க, செய்யுளில் ஓசை குறையாத இடத்திலும் இனிய ஓசைக்காக குறில் நெடிலாக அளபெடுப்பது. பாருங்க, செய்யுள்ல வந்து ஓசை குறையாது. செய்யுள்ல அங்க என்ன பார்த்தோம்? முதல்ல செய்யுளி அளபடையில ஓசை குறையிறப்போ நெடில வந்து அளபெடுத்தா அது செய்யுளிசை அளபடைன்னு சொன்னோம். இங்க ஓசை வந்து குறையாது, ஓசை கரெக்டா தான் இருக்கும். ஆனா நம்ம வாசிக்கிறப்ப நம்மளுக்கு ஒரு இனிய இசை வரணும், இனிய ஓசை வரணும் அப்படின்றதுக்காக குறில் நெடிலாக மாறி அளபெடுப்பது. குறில் வந்து என்ன பண்ணுங்க? நெடிலாக மாறி அளவெடுப்பது இன்னிசை அளபடை. பாருங்க, இனிய ஓசைக்காக அப்படின்றதுனால தான் அது என்ன அளபடை? இன்னிசை அளபடை. குறில் நெடிலாக மாறி என்ன பண்ணுங்க? அளபெடுக்கும். ஓகேங்களா? அப்ப இதுக்கான ஆன்சர் பி. செய்யுளில் ஒரு பெயர் சொல் எச்ச சொல்லாக திரிந்து அளபெடுப்பது. பாருங்க, ஒரு பெயர் சொல் வந்து எச்ச சொல்லா மாறி அளவெடுத்து திரிஞ்சு அளவெடுத்துச்சு அப்படின்னா அதை நம்ம என்ன சொல்லுவோம்? சொல்லிசை அளபடை. சீதாங்க இதுக்கான ஆன்சர், சொல்லிசை அளபடை. செய்யுளில் ஒரு பெயர் சொல் வந்து எச்ச சொல்லா மாறி அளபெடுத்தா அப்படின்னா சொல்லிசை அளபடை. இது மூணையும் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இது அப்படியே கொடுத்து கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. செய்யுளில் ஓசை குறையிறப்போ அதை நிறைவு செய்யறதுக்கு வர்றது செய்யுளிசை அளபடை, அதை இசைநிறை அளபடைன்னு சொல்லுவாங்க. செய்யுள்ள ஓசை குறையாத போது ஒரு இனிய ஓசைக்காக குறில் நெடிலா மாறி அளபெடுப்பது இன்னிசை அளபடை அப்படின்னு சொல்லுவாங்க. செய்யுள்ள பெயர் சொல் வந்து என்ன பண்ணுங்க? எச்ச சொல்லா மாறி அளபெடுத்தா அதை வந்து என்னன்னு சொல்லிசை அளபடை அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ பொறுத்துக. இங்க பாருங்க, பொறுத்துக கொடுக்கப்பட்டிருக்கு. பொறுமையா இந்த ஆன்சர் கெஸ் பண்ணுங்க பார்க்கலாம். இன்னும் ஒண்ணு ஒண்ணா சொல்லிட்டு வந்துட்டு இருக்கேன்.
செய்யுளிசை அளபடை. ஸோ செய்யுளிசை அளபடை அப்படின்னா என்னன்னு பார்த்துங்க. ஓசை குறையும் போது நெட்டு எழுத்து அளபெடுத்தா நம்ம செய்யுளிசை அளபடை அல்லது இசைநிறை அளபடைன்னு சொன்னோம். ஓகேங்களா? இப்போ ஓ ஓதல் அப்படின்றது கரெக்டாக தாங்க இருக்குது. ஓ ஓதல். ஓகேங்களா? ஸோ இங்கே ஓசை குறையறதுனால என்ன பண்றாங்க, இந்த நெட்டு எழுத்து வந்து அளபடுது. நெட்டு எழுத்துக்கு அடுத்து என்ன பண்ணணும்னு பார்த்தோம் நம்ம, அது நிறைவு செய்ய அந்த நெட்டு எழுத்துக்கு இனமான எழுத்து வந்து என்ன பண்ணுவாங்க, அளவெடுக்கும். ஓகேங்களா? அப்போ அதை நம்ம செய்யுளிசை அளபடை, ஓ ஓதல் அப்படின்றது செய்யுளிசை அளபடை. அடுத்து இன்னிசை அளபடை. ஸோ ஓசையே குறையாது, இனிய ஓசைக்காக அளபெடுக்கும். ஸோ அதை நம்ம என்னன்னு சொல்லுவோம், குறில் நெடிலா மாறி அளபெடுக்கும். குறில் வந்து நெடிலா மாறி அளபெடுக்கும். அப்போ பாருங்க, 2 2 கரெக்டு தான், எடுப்பதும். அப்போ இந்த குறில் வந்து நெடிலா மாறி தூம் அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுதுங்க, நெடிலா மாறி அளவெடுக்கிறதுனால இது வந்து இன்னிசை அளபடை. அடுத்து சொல்லிசை அளபடை. ஸோ பெயர் சொல் எச்ச சொல்ல திரிந்து அளவெடுக்கணும். அப்போ உரணசை ஈ. ஓகேங்களா? அப்ப ஈ வந்தாலே அது சொல்லிசை அளபடை. அப்போ 3. இங்க ஒற்றெழுத்து அளபெடுக்கிறதுனால இது ஒற்று அளபடை. அப்ப எல்லாமே நேருக்கு நேரா இருக்கிறதுனால இதுக்கான ஆன்சர் என்னதுங்க, ஏ தான் இதுக்கான ஆன்சர். இதுவும் எக்ஸாம்ல கேட்கறதுக்கான வாய்ப்புகள் அப்படியே இருக்குங்க. ஓகேங்களா? சரி, அடுத்த கொஸ்டின் பாருங்க. மொழி எத்தனை வகைப்படும்? மொழி எத்தனை வகைப்படும்? சூப்பர். மொழி 3 வகைப்படும். பி தாங்க இதுக்கான ஆன்சர். தனிமொழி, தொடர்மொழி, பொதுமொழி. தனிமொழி, தொடர்மொழி, பொதுமொழின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுங்க, மொழி வந்து 3 வகைப்படும். அடுத்து 10வது கேள்வி. ஒரு சொல் தனித்து நின்று ஒரு பொருளையும் அச்சொல்லு பிரிந்து நின்று வேறு பொருளையும் தருவது டேஷ் ஆகும். இப்பதான் பார்த்தோம் மொழி 3 வகைப்படும் பார்த்தோம். தனிமொழி, தொடர்மொழி, பொதுமொழி. அந்த தனிமொழி, தொடர்மொழி, பொதுமொழியில ஒரு சொல் தனித்து நிற்கிறப்ப ஒரு பொருளையும் அச்சொல்லே வந்து பிரிந்து நிற்கிறப்ப வேற ஒரு பொருளையும் தருது அப்படின்னா அது எவ்வாறு அழைக்கப்படும்? சூப்பர். இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? பொதுமொழி. சி தாங்க இதுக்கான ஆன்சர். அது வந்து பொதுமொழின்னு அழைக்கப்படுது. ஓகேங்களா? ஸோ இப்போ இதுல எடுத்துக்காட்டு வேங்கைன்னு பார்க்கலாம் பாருங்க. வேங்கை, வேங்கை அப்படின்றது ஒன்னா மொத்தமா நிக்கிறப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மரத்தை குறிக்கக்கூடியதா இருக்கும். வேங்கை மரத்தை குறிக்கும். இதே அதை பிரிக்கிறப்போ வேம் கூட்டல் கை அப்படின்னு வருங்க. அப்ப வேம் கூட்டல் கை அப்படின்னா வந்து பாத்தீங்கன்னா எப்படி ஆகுது? வேகின்ற கை அப்படின்னு சொல்லிட்டு பிரியுது. அப்ப தனித்து நிக்கிறப்போ ஒரு பொருளையும் அதே பிரிக்கிறப்ப வேற ஒரு பொருளையும் தரத்தினால இதான் நம்ம என்னன்னு சொல்லுவோம், பொதுமொழி அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஓகே, இந்த 10 கேள்வி நம்ம என்ன பண்ணுவோம், ஒரு ரிவிஷன் வேகமா உங்களுக்கு கொடுத்துட்றோம் பாருங்க. ஸோ வாழை கமுகமும் தாழ்குலை தெங்கும் மாவும் பலாவும் சூழெடுத்து ஓங்கிய தென்னவன் சிறுமலை திகழ்ந்தும் சொல்லக்கூடியது சிலப்பதிகாரம். காடுகான் காதை திண்டுக்கல் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய சிறுமலையை குறிப்பிடுது.
சார்பெழுத்துக்கள் 10 வகைப்படும். உயிரளபடை 3 வகைப்படும். ஓசை குறையும் போது அதை நிறைவு செய்ய அளபெடு நெட்டெழுத்துக்கள் அளபெடுப்பது வந்து செய்யுளிசை அளபடை. இசைநெறி அளபடைன்னு அழைக்கப்படுறது செய்யுளிசை அளபடை. செய்யுளில் ஓசை குறையாத இடத்திலும் இனிய ஓசைக்காக குறில் நெடிலாக மாறி அளபெடுப்பது வந்து இன்னிசை அளபடை. செய்யுளில் ஒரு பெயர்ச்சொல் எச்ச சொல்லாக திரிந்து அளபெடுப்பது வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிசை அளபடை. இது பொறுத்துக்களை எல்லாமே நேருக்கு நேராக பொருந்திருக்கு. அதனால அதுதான் ஆன்சர். மொழி வந்து 3 வகைப்படும். தனிமொழி, தொடர்மொழி, பொதுமொழி. ஒரு சொல் தனித்து நின்ற ஒரு பொருளையும் அதே சொல் பிரிந்து நின்று வேறு பொருளையும் தருவது பொதுமொழி. இது உங்களுக்கான கேள்விங்க, உங்களுக்கான கொஸ்டின், இந்த வீடியோக்கான கொஸ்டின். ஒரு வினை அல்லது செயலை குறிக்கும் பெயரானது, ஒரு வினையோ ஒரு செயலையோ குறிக்கும் பெயரானது எண், இடம், காலம், பால் ஆகியவற்றை குறிப்பாகவோ வெளிப்படையாகவோ உணர்த்தாமல், நல்லா பாருங்க, இந்த வேர்டு ரொம்ப முக்கியம், உணர்த்தாமல் வருவது டேஷ். ஸோ ஒரு வினையோ ஒரு செயலையோ குறிக்க போதுங்க ஒரு பெயர். ஆனா அந்த வினையும் செயலையும் குறிக்கிறப்போ அது எத்தனை எண்ணிக்கைன்னு குறிக்காது, எந்த இடம் தன்மை முன்னிலை படர்க்கையா குறிக்காது, எந்த காலம் இறந்த காலம் எதிர்காலம் நிகழ்காலமா குறிக்காது, எந்த பால் ஆண் பால் பெண் பாலா இல்லை எந்த பால் அப்படின்றதே வந்து அது குறிக்காது. ஓகேங்களா? அப்படி குறிக்காம வரக்கூடிய அந்த வினை அல்லது செயலை குறிக்கக்கூடிய பெயர் சொல் எவ்வாறு அழைக்கப்படும் அப்படின்றது தான் உங்களுக்கான கேள்வி. 4 ஆப்ஷன்ஸ் இருக்கு பாருங்க. தொழில் பெயர், வினையாளனியம் பெயர், குறிப்பு பெயரெச்சம், திருநிலை பெயரெச்சம் அப்படின்னு சொல்லி நான் உங்களுக்கு என்ன பண்ணியிருக்கேன், 4 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்கேன். இதுக்கான ஆன்சர் என்ன வரும் அப்படின்றத வந்து கமெண்ட்ல சொல்லுங்க. ஸோ நம்ம 10th புக்கில் ஸோ லைன் பை லைனாக தான் எடுத்து உங்களுக்கு நான் கொடுத்துட்டு போறேன். ஸோ கண்டிப்பாக 10th புக்கை நான் முடிச்சு கொடுத்துருவேன். ஸோ வருங்காலங்களில் 10ல இருந்து 20 கேள்விகளை அதிகரிச்சோம் அப்படின்னா இன்னும் வேகமாக நம்ம வந்து போவோம். ஸோ நீங்கள் டைம் கிடைக்கிறப்ப 10th புக்கை இப்போ நம்ம பார்த்ததுலேருந்து ஒரு 4-5 பக்கங்கள் நீங்கள் படிச்சு வச்சிட்டிங்க அப்படின்னா நீங்கள் இது ஒரு டெஸ்ட் போல அட்டன் பண்ணலாம். ஸோ இல்லைன்னா நீங்கள் பார்க்க பார்க்க இது உங்களுக்கு பயங்கர யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ thank you guys. அடுத்த வீடியோவில் வந்து நான் உங்களை சந்திக்கிறேன். புதுசாக யாருன்னா வந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, கூட பக்கத்தில் பெல் பட்டன் கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் அப்படின்றதையும் கொடுத்துங்க. அப்போ தான் நம்ம போகிற வீடியோஸ் உடனடியாக உங்களுக்கு வந்துட்டு இருக்கும். லைக் பண்ணுங்க அண்ட் ஷேர் பண்ணுங்க.